ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு டாக்டர் கிளினிக்கில். சொல்லுங்கள் சார், என்ன ப்ராப்ளம்? டாக்டர், எனக்கு ஒரு மாதமாக ராத்திரி பூரா தூக்கமே இல்லை டாக்டர். ஒரு பொட்டு தூக்கம் கூட வரமாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் டாக்டர், ஆனால் அந்த தூக்கம் மட்டும் வந்து தொலைய மாட்டேங்குது. சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள். ராகேஷ். வயசு 30. என்ன டாக்டர் எழுதியிருக்கீங்க? சம்பளம் 15,000, பிஎஃப்பு, லீவு, இதை பற்றிலாம் எழுதியிருக்கீங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில். நான் ரொம்ப நாளாக என் கிளினிக்கு நைட்டு வாட்ச்மேன் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. நீங்கள் நாளைக்கே வந்து வேலையில் ஜாயின் பண்ணிவிடுங்க. இன்னொரு பேஷண்ட்டு. சொல்லுப்பா தம்பி, என்ன பிரச்சனை? டாக்டர், நான் டெய்லி பெட்டில் யூரின் போயிடுறேன் டாக்டர், எனக்கே கேவலமாக இருக்குது. எப்படியாவது இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுங்க டாக்டர். எப்போத்துலேருந்து இந்த பிரச்சனை? நான் பிறந்ததுலேருந்து டாக்டர். 500 ரூபா ஃபீஸு, பரவாயில்லையா? 600 ரூபாயை கூட தரேன், இந்தாங்க பிடிங்க. நான் பெட்டில் யூரின் போகாமல் இருந்தால் மட்டும் போதும். அவ்வளோதானே? நாளையிலேருந்து நீங்கள் பெட்டில் படுக்காமல் வெறும் தரையில் படுங்க. ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும். அம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறேன், அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறேன். டேய், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான்வெஜ் தவிர எது வேணாலும் சாப்பிட்டுக்கோ. மா, சாப்பிட்டா என்னவா? டேய், நான்வெஜ் சாப்பிட்டா சாமி கோவத்துக்கு ஆளாயிடுவேன், அப்புறம் உன்னை காப்பாற்றவே மாட்டார், புரிஞ்சுக்கோ. மா, புயல், பூகம்பம், போர்லலாம் எவ்வளோ பேர் செத்து போகிறாங்க. அப்போல்லாம் வந்து காப்பாற்றாத கடவுள் நான் கறி சாப்பிட்டா மட்டும் வந்து தண்டிப்பாரா? போம்மா. டேய், அவங்களெல்லாம் வெள்ளிக்கிழமையில் நான்வெஜ் சாப்பிட்ருப்பாங்கடா. ஒரு வீட்டில் கணவன் மனைவி. உங்களுக்கு வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஏண்டி, மட்டன் வாங்கினா கூட கொழுப்பு இல்லாமல் வாங்குறோண்டி நான், என்னைய போய் உனக்கு எவ்வளோ கொழுப்பு ஏறி போச்சுன்னு திட்டுற. ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும். அம்மா கை கொடுமா, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. டேய், என்கிட்ட எதுக்குடா சொல்கிற? உன் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே. ஏம்மா, நீயும் நானும் அம்மா புள்ள மாதிரியே பழகுறோம், ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுறோம். அப்படியா? ஆமாம்மா. மச்சான், ஒரு 5000 ரூபாய் இருந்தால் குடுறா, அடுத்த மாதம் தரேன். என்னதுமா? நீ அம்மாவாகவே இரு, நான் பிள்ளையாவே இருக்கிறேன். நான் செல்லும் பாதையில் பூக்கள் இருந்தால் ஒதுங்கிச் செல்வேன், முட்கள் இருந்தால் தாண்டி விடுவேன், தண்ணீர் இருந்தால் நீந்தி செல்வேன். ஆனால் இப்போ நாய் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்? அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.